Welcome to Rebeccal recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிப்பியில் முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க. மீன் குழம்பு டேஸ்ட்லேயே இன்றைக்கி நம்ம முட்டை குழம்பு பண்ண போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி செய்து சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, ஜீரகம், வெந்தயம், மிளகு எல்லாத்துலேயுமே 1/4 டீஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் கூட இருந்தால் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கட்டி பூண்டை தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய் காம்பை கிள்ளிட்டு இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கணும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரலையும் வதக்கி விட்டுக்கணும். இப்போ பச்சை வாசனை போகிற வரலையும் வதக்கி விட்டாச்சு. இது கூடவே பழுத்த தக்காளியை 4 தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா சுருளை வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. கூடவே ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கும் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அதிகம் தண்ணி சேர்த்துறவனா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. புளியோட பச்சை வாசனை போகிற வரலையும் கொதிக்க வச்சுக்கணும். அப்படியே இருக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. இது கூடவே நான் 4 முட்டை சேர்க்குறேங்க. நீங்கள் 5லேருந்து ஒரு 6 முட்டை வரலையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் கருவோடு சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்க்கும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் இடைவெளி விட்டு சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்துட்டு கலந்து விடக்கூடாதுங்க, அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கணும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயாச்சுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. இது கூடவே பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி இலை கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முட்டை உடஞ்சி போகாது. பாருங்க, முழுசாகவே இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த முட்டை குழம்போட இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் இதோடு சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.